என்ன மிஸ்டர் சீமான் சாபம்லாம் விடுறீங்க? நேத்து விஜயனனுக்கு ஒன்னு ரோட்டோட இந்த பக்கம் இரு, இல்லாட்டி அந்த பக்கம் இரு, சென்ட்ரலா இருந்தா லாரி அடிச்சு செத்து போயிடுவேன் அப்படின்னு சாபம்லாம் விடுறீங்க. நீங்க என்ன ரொம்ப உத்தமமா மிஸ்டர் சீமான் சாபம்லாம் விடுறதுக்கு? நான் உங்க ரோட்டுக்கே வரேன். அண்ணன் விஜய் ஆகட்டும் இல்ல திமுக ஆகட்டும் கொள்கை ரீதியா தானே தவறு பண்ணிருக்கிறாங்க. அதாவது உங்க பிரகாரம், மக்கள் ஒன்றும் சொல்லல, நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. சோ கொள்கை ரீதியா தவறு பண்றவங்களே லாரி அடிச்சு சாவாங்க அப்படின்னா எங்களை மாதிரி பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சு எங்களை நடுரோட்ல விட்டீங்களே, நீங்க எதை அடிச்சு சாவ மாட்டீங்க மிஸ்டர் சீமான்? முதல்ல உங்க கட்சியில இருக்கிற ஓட்டையெல்லாம் போய் சரி பண்ணுங்க போங்க. உங்க கட்சியில நிறைய ஊழல் நடந்துட்டு இருக்குதா? அடுத்தாப்புல திருச்சி சூர்யா அவர்கள் வந்து ஏதோ உங்களோட ஆபாச வீடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணி உங்க மானத்தை வாங்க போறாரா? அதெல்லாம் என்னன்னு முதல்ல போய் பாருங்க. ம் திமுகவுக்கு என்ன பண்ணணும்னு திமுகவுக்கு தெரியும், விஜயனனுக்கு என்ன பண்ணணும்னு விஜயனனுக்கு தெரியும். இப்படி எல்லாருக்கும் அவங்க வேலைங்க என்னன்னு நல்லா தெரியும். உலகத்திலே அவங்களுக்கு மட்டும்தான் தலைவர் பிரபாகரன் அவர்கள் கொடுத்த வேலையை ஒழுங்கா பார்க்க தெரியாம காலையில இருந்துச்சா இந்த மாதிரி சும்மா பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு அவங்க அவங்கள சபிச்சுக்கிட்டு நீங்க தான் கூமுட்டை மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஓகே, அதனால பெரிய ஏதோ உத்தமர் மாதிரியோ கண்ணகி மாதிரியோ சாபம்லாம் விடாதீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் பெங்களூர்ல நான் தான் உங்களுக்கு சாபம் கொடுத்துட்டு இருக்கிறேனே. அதனால கொள்கை ரீதியா தவறு பண்ணவங்களே லாரி அடிச்சு சாவாங்கன்னா நீங்க தமிழ்நாடு மக்கள் செருப்பால் அடிச்சே ஒரு நாள் சாவீங்க. சரியா? மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க. இத நாம் தமிழ் கட்சியும் சீமானும் கண்டிப்பா பார்க்கணும்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.